வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
தொடர்ந்து நிறைய நல்ல தகவல் கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக இருக்குது. இப்படி ஒரு திடீர் லக்கு அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்குமான்னு ஏங்கக்கூடிய நபர்கள் ஏராளம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி திடீர் அதிர்ஷ்டம் ஒருத்தருக்கு அடிக்கணும் இல்லை கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
ஓகேம்மா. பொதுவாக நமக்கு உடம்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐம்புலன்களை வந்து கட்டுப்படுத்தியவரை என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னா ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம்புலன்கள் அப்படின்றதுல ரொம்ப வலிமையான புலன் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா கண். பொதுவாக நீங்கள் கேட்ட அதிர்ஷ்டத்துக்கும் கண்ணுக்கும் நிறைய தொடர்புகள் என்பது இருக்கிறது. நாம் வாழ்க்கையில் நம்மளுடைய கண்கள் என்னவற்றையெல்லாம் நம்மளை சுற்றி பார்க்கின்றதோ அதையே ஈர்க்கிறது அப்படின்றது தான் அடிப்படை உண்மை. அப்போ நம்ம அதிர்ஷ்டம் அப்படின்றத யாரினுடைய வடிவாக நாம் விளக்குகிறோம் அப்படின்னா மகாலட்சுமியினுடைய வடிவாகத்தான் நாம் அதிர்ஷ்டம் என்ற சொல்லே உருவானது. அப்போ வீட்டிலிருந்து புறப்படும் பொழுது ஒரு கன்னி குழந்தையை பார்த்து சென்றால் நமக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லப்படுது. சுமங்கலியை பார்த்து சென்றால் அதிர்ஷ்டம்னு சொல்லப்படுது. நிறைந்த நீர்க்குடத்தை பார்த்து சென்றால் அதிர்ஷ்டம்னு சொல்லப்படுது. சங்கு நாதத்தை கேட்டால் அதிர்ஷ்டம்னு சொல்லப்படுது. பசு நேரில் வருவதை பார்த்தால் அதிர்ஷ்டம்னு சொல்லப்படுது. குடை பிடித்து யாராவது அரசனோ அல்லது அரசன் வடிவாக இருக்கக்கூடிய அரசு உயர் பதவிகளில் இருப்பவர்களை கண்டு சென்றாலோ அதிர்ஷ்டம்னு சொல்லப்படுது. இப்படி நம்மளுடைய சகுன சாஸ்திரத்துல எதையெல்லாம் பார்த்தால் அதிர்ஷ்டம்னு சொன்னாங்களோ அதையெல்லாம் நம்மளுடைய வீட்டுல நம் கண் அடிக்கடி படுமிடத்தில் வைத்தால் நாம அதிர்ஷ்ட வாழ்க்கையை நிறைவாக பெற முடியும். அப்போ என்ன பொறுத்தளவுல சுக்கிரனுடைய அதிர்ஷ்ட காரகத்திற்கு உட்பட்ட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முதல் வடிவாக விளங்கக்கூடியது என்ன அப்படின்னா காமதேனு. பொதுவா இந்த காமதேனுவை நம்ம வீட்டினுடைய வரவேற்பறையில பூஜை அறையில அடிக்கடி நம்ம பார்த்து வருகிற பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் இருக்கக்கூடிய இடங்களையும் தரக்கூடிய நபர்களையும் நம்மால கட்டாயமா பார்க்க முடியும். ஏன்னா இந்த ஒரு உருவத்துல முப்பது முக்கோடி தேவர்களும் என்ன பண்றாங்க, வாசம் செய்வதாக சொல்லப்பட்டதனால இது அத்தனையும் அதிர்ஷ்டத்தினுடைய ஒட்டுமொத்த ஸ்வரூபம். இரண்டாவது விஷயமாக வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தினுடைய மிகப்பெரிய வரவாக இருப்பவள் யாருன்னா மகாலட்சுமி. அதுல குறிப்பா கும்பம் வைத்த மகாலட்சுமி அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அதிர்ஷ்டத்தோடு பணவரவும் அந்த பணவரவை சேமித்து தேக்கி வைக்கக்கூடிய வடிவாகவும் இருப்பதுதான் இந்த மகாலட்சுமியினுடைய குறியீடு. அப்ப மகாலட்சுமியோடு கும்பம் இருக்கக்கூடிய அமைப்புல ஒரு சிலை இருக்கின்ற பட்சத்தில் கட்டாயமாக அது நமக்கு நன்மையை கொடுக்கும். இதை சிலை என்பதை விட ஒரு பிம்பம், ஒரு குறியீடு அப்படின்னு தான் நாம இந்த இடத்துல எடுத்துக்கணும். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குடை குறியீடு. அதாவது மங்கள பொருளில் முக்கியமான அஷ்டமங்கல பொருள்னு இருக்கிறது. அது இறைவனுக்கு, மன்னனுக்கு, பெரிய பெரிய ஆட்கள் வரும்பொழுது நீங்கள் குடை பிடித்து வருவதை கண்கூடாக பார்ப்பீங்க. இப்போ பிரதோஷ நேரத்துல சுவாமி வீதி உலா வரும்பொழுது குடை இல்லாம வரமாட்டார். பெரிய பெரிய மகான்கள் வரும்பொழுது குடை பிடித்து வருவாங்க. அந்த காலத்துல மன்னனுடைய அதிர்ஷ்டத்தையும் அதிகாரத்தையும் ஆளுமையையும் நிர்ணயித்த விதமாக இருந்தது இந்த குடை. இந்த குடையினுடைய வடிவத்தை நாம வந்து நம்மளுடைய வரவேற்பறையிலேயோ அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டினுடைய பூஜை அறையிலேயோ காமாட்சி விளக்குக்கு குடைபிடித்து வைக்கிற மாதிரி வைத்தாலும் ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நந்தி பகவான். பொதுவாக நந்தி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பேரே ரிஷபர். ரிஷபர் அப்படின்னாலும் ரிஷப ராசினாலும் ஒன்று தான். முந்தைய காலகட்டத்தில் ஒரு மனிதனுடைய செல்வத்தினுடைய தன்மையை அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காளையினுடைய அடிப்படையை வச்சு தான் முடிவு செய்தாங்க. ஸோ நந்தி தேவருடைய உருவம் நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் குறிப்பாக வந்து பண வர்த்தகத்திற்கு காளையினுடைய சின்னத்தை நாம் ஏற்ற இறக்கத்தின் மூலம் நம்ம பார்த்து என்ன பண்ண முடியும், தெரிந்து கொள்ள முடியும். ஸோ காளையினுடைய சின்னம் என்னைக்குமே நந்தி பகவானுடைய வடிவம் நமக்கு செல்வத்தை ஈர்த்து தரும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான ஒரு சக்தி மகாலட்சுமியினுடைய வடிவாக இருப்பது இந்த வலம்புரி சங்கு. யாருடைய வீட்டிலெல்லாம் வலம்புரி சங்கு கவசம் போட்டு அவரவருடைய தகுதிக்கேற்ப நீங்க கவசம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கவசம் அணிந்து யாருடைய வீட்டில் வலம்புரி சங்கு இருந்து அதுல வாசனாதி திரவியங்கள் எல்லாம் இருக்கிறதோ, எந்த வீட்டில் சங்குநாதம் கேட்கிறதோ அந்த வீட்டில் அதிர்ஷ்டத்திற்கு எவ்விதத்திலும் குறைவு இருக்காது. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா இறைவனுக்கு சாற்றக்கூடிய கிரீடம். இந்த கிரீடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய பேரதிர்ஷ்டத்தையும், இந்த கிரீடம் தன்மைக்குள்ள குறியீட்டை ஒரு மனிதன் வழிபட வழிபட அவன் அரசு உயர் பதவிகளை நிறைவா பெற முடியும், ப்ரொமோஷனை அதிகமா பெற முடியும். வாழ்க்கையில வந்து உச்சபட்ச ஒரு உயர்நிலை பதவியை அடையணும் அப்படின்னா அந்த உயர்நிலை பதவிக்கே ஆதாரமாக இருப்பது கிரீடம். இந்த கிரீடத்தை நாம வீட்டினுடைய பூஜை அறையில இறைவனாகவே பாவித்து வழிபடும் பொழுதும் இந்த குறியீட்டை அடிக்கடி பார்த்து வரும் பொழுதும் நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாழ்வு கிடைக்கும். ஸோ இந்த பொருள் எல்லாம் ஒரு வீட்டிற்கு எப்போதுமே அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும், அதிர்ஷ்டத்தை தேக்கி நிறுத்தும், நம் மனதையும் செயலையும் மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு மாற்றி செல்வ வசியத்தை ஈர்த்து கொடுக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இதெல்லாம் வாய்ப்பிருப்பவர்கள் உங்கள் தகுதிக்கேற்ப, நமக்கு இறைவன் என்ன கொடுத்திருக்கிறாரோ அந்த தகுதிக்கேற்ப பித்தளையாலோ அல்லது செம்பாலோ வெள்ளியினாலோ தங்கத்தினாலோ அது அவரவருடைய தகுதியை பொறுத்து அதற்கு தகுந்தாற்போல் வாங்கி வீட்டில் வைத்து பராமரித்து பார்த்து வந்தால் அதிர்ஷ்டம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும்.
சரி, இப்போ நீங்க ஐந்து பொருட்கள் காமிச்சு நீங்க அதிர்ஷ்டம் சொல்லியிருக்கீங்க இல்லையா? இந்த ஐந்து பொருட்களும் கட்டாயமாக வீட்டில் இருக்கணுமா, இல்லை இதுல இருக்கக்கூடிய ஏதாவது ஓரிரண்டு ஓரிரண்டு பொருட்கள் வைத்தால் போதுமா?
ம் அதாவதுமா இது அனைத்துமே நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல வருடங்கள் இதை முதல்ல வந்து முதல்ல செம்பாக வைத்திருந்தேன், அதுக்கப்புறம் பித்தளையாக வைத்திருந்தேன். இப்பொழுதுக்கு இறைவனுடைய அருள் அனைத்தையுமே என்ன பண்ணியிருக்குன்னா வெள்ளி பொருளாக நமக்கு என்ன பண்ணியிருக்குன்னா உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இப்போ நம்ம பொருட்கள்லேயே வந்து அஷ்டமங்கல பொருள் பொருள் எப்போதுமே வந்து ஐந்து வடிவாக, ஏழு வடிவாக அல்லது ஒன்பது, எட்டு, ரெண்டு இதனுடைய அடிப்படையில் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த பொருள் எல்லாம் நம்ம வீட்டில் சுற்றி நம்மளுடைய வரவேற்பறை, பூஜை அறை, நாம் எங்கே அடிக்கடி அதிகமாக இருக்கிறோமோ அந்த இடத்திலெல்லாம் இந்த பொருள் இருக்கும் பொழுது கட்டாயமாக நமக்கு பிரம்மாண்டமான அதிர்ஷ்டத்தை அது உருவாக்கி கொடுக்கும். இதில் நீங்கள் அனைத்தையுமே வைத்திருக்கும் பொழுதுதான் நல்ல சிறப்பு. ஏதாவது ஒன்று மட்டும்தான் இப்போது என்னுடைய தகுதிக்கு வாங்க முடியும், அது எதுவாக இருந்தால் பெட்டராக இருக்கும்னா கண்டிப்பாக நந்தி பகவானையும் வலம்புரி சங்கும் உங்கள் வீட்டில் கட்டாயமாக இருக்கணும். இதை ரெண்டு ஃபர்ஸ்ட் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னாலே மிகப்பெரிய மாற்றம் இருக்குமா.
இது ஆனா நம்ம பார்வைப்படக்கூடிய இடமா வைக்கணும் இல்லையா?
கண்டிப்பா இதை ஒவ்வொன்றையுமே நம்ம என்ன பண்ணணும்னா பார்த்து பார்த்து அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயம். நிறைய பொருள் பொருளை வாங்குறோம், அப்படியே எங்கேயோ வச்சுடுறோம், அதை மாதத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ தான் பார்க்குறோம், அதை அனுபவிப்பது கிடையாது. கண்ணை மூடினால் அந்த பொருளை என்ன டிசைன் இருக்கும், அந்த தன்மை எப்படி இருக்குன்றதை நம்மளுடைய மனதில் பதிய வைக்கும் பொழுது அதற்கு அப்படியே ஏற்ற கிரகத்தினுடைய செயல்கள் நமக்கு இருக்கும். ஆகையினால இந்த பொருள் நம் கண்ணில் அடிக்கடி படும் இடத்தில் தான் வைக்க வேண்டும்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. அதிர்ஷ்டம் அப்படின்றது எல்லாருமே வீட்டுக்கு அழைக்கக்கூடிய ஒரு சுப விஷயமா இருக்கு இல்லையா? அந்த அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு நிச்சயமா இந்த பதிவு பயனுள்ள பதிவா இருக்கும். அருமையான தகவல், நன்றி.
நிச்சயமாமா. இதுல ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, அதிர்ஷ்டத்தை யாருக்கு அதிர்ஷ்டம் நிறைய இருக்குதோ அங்க எல்லாமே இது அதிகமா இருக்கும். இப்போ மிகப்பெரிய ஒரு மன்னன், மிகப்பெரிய ஒரு ஆலயம், இது எல்லாமே வந்து அரசனுக்கு ஒப்பான இடமாகத்தான் நம்ம என்ன பண்றோம்னா சொல்றோம். அங்க எல்லா இடத்துலையுமே இந்த மங்கள பொருளை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அதே போல உங்கள் வீட்டில் ஆளுமை செய்யக்கூடிய மன்னனாக இருப்பது கணவர். நம்ம அந்த கணவரை வழிநடத்தக்கூடியது வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் எழுந்தருளக்கூடிய இறைவன். அங்கு எல்லாம் இந்த பொருள் இருக்கின்ற பட்சத்தில் அதிர்ஷ்டம் தானாகவே வரும். இதை நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க, நல்லது நடக்கும். வேறு ஒரு பதிவில் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.